என்ன சின்ன பொண்ணு இந்த நேரத்துல?
கூரை மேல கொடி பறக்குதே, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சிட்டு போலான்னு வந்தேன்.
அது வந்து இல்ல அது இல்ல, நீங்க யாருக்கிட்டையும் சொல்லலைன்னா உங்ககிட்ட சொல்றேன்.
கொடிங்கிறியா? இல்லங்கிறியா? எதுவுமே இல்லங்கிறியா? வாயை திறக்க மாட்டேன்.
தஞ்சாவூர்ல இருந்து ஒரு மைனர் வந்திருக்காரு.
எதுக்கு சொர்ணா, நீ ரொம்ப தப்பு பண்ற.
என்ன பாக்கத்தான்?
உள்ளூர்ல மைனர் இருக்கும் போது நீ ஊரெல்லாம் மைனர் தேடுற. அவனுக்கு கொடிக்கு என்ன சம்பந்தம்?
அவங்க வரலாமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
ஓ, சிக்னல்.
அவங்களுக்காக தான் கொடி ஏத்தினேன்.
யாரவன்? எந்த ஊர் மைனரு? நம்ம ஊர் கூரையெல்லாம் கொடி கட்டிட்டாலே வந்து பெரிய கோட்டை
அவங்க வந்து பெரிய கோட்டை பயில்வான்.
பயில்வானா? அப்போ போட்டின்னு வந்தா பல்ல உடைச்சிருவாங்கிற.
ஊருக்கு புதுசா வந்தவங்களே சுத்து மத்துமா
நான் பார்க்க மாட்டேன். போடா, குறுக்க வராத.
ஓடுறா ஓடுறா, என் முதலையில தூக்கிக்கிட்டு ஓடுறானே. சின்ன பொண்ணு கும்பிடுறாங்க,
செய்ய
இது பிடிங்க.
சீ, கழுத காலையே அசிங்கப்படுத்திட்டானே. டேய் எழுந்துடுறா, எழுந்துடுறா. டேய், இந்த தெருவில் எவனுமே இல்லையா? யாராவது இருந்தா வாங்கடா. பட்ட பைய படாத பாடுபடுத்திட்டான், தூக்கிட்டு போய் வீட்டுல போடு. புரியாத
விடிஞ்சிடுச்சேன்.
வீட்டுல போய் விளக்கு கொடுத்து. சீ, குடிக்காத.
சின்ன பொண்ணு, உங்க தகுதிக்கு இது தகாது.
எது
இப்ப என் காலில் விழுந்த மாதிரி வேற யார் கால்லயுமே விழுந்துடாதீங்க. வர்றேன்.
போங்கடா. உங்கால நான் உழுந்தனா? வேணும்டா, எனக்கு இது வேணும்.
என்ன சின்ன பண்ண இந்த பக்கம் பாத்து போங்க, காத்து கருப்பா அடிச்சிட போகுது.
காத்து வாங்கலான்னு அரியோன்னு ஆரம்பிக்கும் போதே காத்து கருப்புங்கிறான். சரி பாப்போம். சொர்ணா பெருக்கிறியா? பெருக்கு பெருக்கு
என்ன
வச்சுக்க.
என்ன அது?
உனக்கு தான் ஒரு இனிப்பு தான்.
இத ஏன் நீ கையில தூக்கிட்டு வந்த?
இது என்ன லாரியில வச்சு அனுப்ப முடியும்?
உன் கூட திரிவான ஒரு கொட்டை பாக்கு அவங்ககிட்ட கொடுத்து அனுப்புறது
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சின்ன பசங்களை நம்ப கூடாது.
ஏயா?
அவன் தின்றுவான். அது என்னமோ தெரியல சொர்ணம், வீட்டை விட்டு வெளியே வரும்போது அல்வா வாங்கலான்னு தான் ஆசைப்பட்டேன். கடைக்கு பக்கத்துல போனோன்னு இந்த புத்தி கள்ள உருண்டைய தாண்ட மாட்டேன்ருச்சு. சொர்ணம், எதுக்கு இன்னைக்கு ராத்திரி அரை கிலோ அல்வா வாங்கிட்டு வந்துடவா?
எதுக்கியா?
அது என்னமோ தெரியல, உனக்கு எனக்கு என்னமோ இருக்கு. பாரு, கோயில்ல நானா ஆடின, நீ நீயே சொல்லு, நீ தான் ஆடின. ஆனா எனக்கு கிறுக்கு இருக்குது. இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்கு
இதுக்கு?
இதெல்லாம் எனக்கு உரைக்காது.
என்ன சின்ன பொண்ண, ரொம்ப நேரமா சொர்ணத்தோட பேசிட்டு இருக்கீங்களே,
அது ஒண்ணு இல்ல, பாகிஸ்தான்காரன் சண்டைக்கு வந்தா அவனை எப்படி அடிச்சு விரட்டுறதுன்னு சொர்ணம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தது. ஆமாம் தானே? நீ போய் உள்ள
கேக்குறத ஒழுங்கா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க.
சொர்ணம் புதுசா வந்திருக்க டிஎஸ்பி ஸ்பெஷலா மரியாதை கொடுத்து என்ன கூப்பிட்டு அனுப்பியிருக்கார். போற வழியில உன் வீட்டு மரியாதை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன். தெரிஞ்சுக்கிட்ட வர்றேன்.
நிஜமாவா? உறுதியா வருமில்ல?
என்னடா ரொம்ப நேரமா ஒருத்தன் காது ஒருத்தன் கடிச்சுக்கிறீங்க?
காதை கடிச்சா கூட காசு வர்ற விஷயமா தானே சொல்றான்.
ரெண்டு பேரும் காசு பணம் சம்பாரிச்சு கோட்டை கட்டி வாழ போறீங்களோ?
அதுக்காக இல்லண்ணே, பணக்காரன் கையில இருக்கிற காசு உனக்கு வேணாம்னாலும் என்ன போல இல்லாதவனுக்கு ரெண்டு வேளை வயிறு நிறையும்ல.
உன் ஒருத்தன் வயிற்று ரொப்பறதுக்கே நான் ஊர் பூரா கொள்ள அடிக்கணும். ஏய், சுத்தி வளைச்சு பேசாம விஷயத்துக்கு வாடா.
நான் சொல்றேனே, நம்ம பக்கத்து கிராமத்துல இருந்து மருதூர் முருகன் கோயிலுக்கு ஒரு கல்யாண கூட்டம் வில்லு வண்டியில பொண்ணு மாப்பிள்ளையோட வர்றாங்களாம். நல்ல வசதியான குடும்பமா. இன்னைக்கு ராத்திரி நம்ம காட்டுப்பாதை வழியா தான் போறாங்களாம்.
என்ன ஜாதியா?
பணக்கார ஜாதினே.
இவ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காண்டா. ஊமை அவனு செய்வோமா? நம்ம புல்லட்டை பணக்காரன் ஆக்கிடுவோமா?
வேண்டாண்ணே.
ஏண்டா உனக்கு பணக்காரன் ஆகணும்னு ஆசை இல்லையா?
எதுக்குண்ணே வம்பு? நாளைக்கு நான் பணக்காரனாகி நானே இந்த பக்கம் வில்லு வண்டியில வர வேண்டியதா இருக்கும். நானும் கோவக்காரன், ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா.
ஊமையா, இன்னைக்கு ராத்திரி வில்வண்டியில வர பணக்கார கூட்டம் ஏழையா போகுது. அதுக்கு உண்டான ஏற்பாட்டை எல்லாம் கவனி.
கொட்டப்பாக்க எதுக்குடா இவனுங்க எல்லாம் நட்டமா நிக்கிறாங்க?
வயல்ல வேலை செஞ்சதுக்கு கூலி கொடுக்கணுமா?
கூலி யார் கொடுக்கணும்?
நீங்க தான்.
ஓ, குடுக்கணும்ல. ஆமாப்பா, தொழிலாளிங்க வயிற்றுல அடிக்கிறது பாவம். நான் சொன்னனே, அந்த மூட்டை எடுத்துட்டு வந்து இவங்களுக்கு எல்லாம் கூலி அளக்க சொல்லு.
சரிங்க மன்னாரே, ஜனங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, ஐயா சொன்ன மூட்டை எடுத்துட்டு வந்து அளந்துரு.
சரிங்க. டேய், அடுத்து சொல்றா, மூட்டைய மாத்தி எடுத்துட்டு வந்துட போறான்.
மன்னாரே, ஐயா சொன்னாரே தனியா ஒரு மூட்டை, அத.
ஆ, இத நீ காலாகாலத்துல குடுத்திருந்தா அவன் வீட்டுக்கு போய் ஆக வேண்டியதை பாத்துருப்பான்ல. அவத்து குடுறா.
என்ன
என்ன எஜமா பதறா இருக்கு?
பதறுதா? நானா விளைய வச்சேன்? இதையும் நீங்க தானடா விளைய வச்சீங்க, நீங்களே எடுத்துட்டு போங்க. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு கூலி.
எஜமா, காலையில இருந்து நாங்க நீராரம் கூட குடிக்கலங்க.
ஓ நீராகாரத்தை நானா புடிங்க குடிச்சுட்டேன்.
இந்த ஜனங்கள்ட்ட இருக்க புள்ள ஊட்டிங்க எல்லாம் இந்த நெல்லுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன தத்தெடுத்துக்க சொல்றியா?
எங்களுக்கு சேர வேண்டிய நெல்லை கொடுத்துருங்க.
என்னது உங்களுக்கு சேர வேண்டிய நெல்லா? ஏய், நீ என்ன பங்காளியாடா? ஏன்டா பரதேசி பயமாங்கன?
எஜமா, நெல்லு மட்டும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க.
நெல் இல்லைன்னு சொல்லுவனா இந்த மூட்டை கணக்கில் அடுக்கி வச்சிருக்கு. ஆனா உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், வெளியே போயிருங்க. டேய் சொல்றது காதுல விடல, வெளியில போங்கடா நாய்களா.
எங்களுக்கு சேர வேண்டிய நெல்லை வாங்க போக மாட்டோம்.
வாங்காம போக மாட்டீங்களா? இன்னைக்கு நீங்க வாங்கிட்டு தாண்டா போக போறீங்க. டேய் கதிர்வேல், இவங்க மேல விடுறா. அள்ளிட்டு போக போறானா? என்னடா சொல்ற? எங்க அப்பங்காலத்துல இருந்து சேர்த்து வச்ச வட்டி நெல்ல மொத்தமா தட்டிட்டு போக போறானா?
என்னங்க குளிர் அடிக்குதா?
பயம். ஏற்கனவே ஒன்பது பேரை வெட்டியிருக்கா, எனக்கும் ஒரு நம்பர் போட்டிருப்பானோ. இப்ப என்னடா செய்யறது?
நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா?
சொல்லுங்கப்பா. இப்ப எவன் சொன்னாலும் கேட்கணும் போல் இருக்குது.
நான் போய் பஸ்ஸை புடிச்சு டிஎஸ்பி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
டிஎஸ்பி என்ன பஸ்லியா இருக்காரு?
அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல.
அப்படி செஞ்சா நல்லா இருக்காது, இப்படி செஞ்சா தான் நல்லா இருக்கும்.
எப்படி?
நீ இங்கேயே இரு, நான் போய் டிஎஸ்பிய பார்த்து சொல்லிட்டு வர்றேன்.
அது நல்லா இருக்காது.
வேற எதுதான் நல்லா இருக்கும்னு சொல்ற?
நான் சொல்றதுதான் நல்லா இருக்கும்.
சொல்லு.
நான் போய் பார்த்து சொல்லிட்டு வந்துடுறேன், நீங்க இங்கே இருந்து பாத்துக்கிறங்க.
எதடா அவன் நெல்ல அள்ளிட்டு போறதையா? கொட்டப்பாக்கு, நீ என்ன பண்ற?
என்னங்க நகத்தை கடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் அதையா சொன்னேன்? உள்ளிக்கோட்டை சொரணத்துக்கிட்ட போய் நான் அங்க வர்றேன்னு சொல்லு. அவ என்ன சொல்றாளோ அத வந்து சொல்லு.
ரொம்ப அவசரமா?
கேள்வி கேட்கிற நேரமாடா இது? போடா.
என்ன?
மைனர் வரலாமான்னு கேக்குறாரு.
உடனே வர சொல்லு.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விட்ட பாணம், ஆக்கி வைத்த சோத்தை அற போடலாமா? நான் ரெடி. கதவு போட்டுட்டா சொர்ணம், நான் வந்துட்டேன். இதுல அல்வா, இதுல கோழி. ஏ
டேய், இங்க வாடா.
அம்மா, நான் ரெடின்னு அவன் காதுல அடின்னு விழுந்துருச்சு போல் இருக்கு. புரட்டி எடுத்துட்டானே மகன், பெச பெசன்னு பெசஞ்சிட்டானே. ரொம்ப நாளா அடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல போல் இருக்கு. நான் கிடைச்ச எங்க தட்டுறது எங்க குத்துறதுன்னே தெரியல. கைய ஆடுதா கையில் இருக்கிறது ஆடுதானே தெரியல.
யோ நில்லியா, யார் யா நீ?
நான் யாருன்னு எனக்கே தெரியலப்பா, எங்க போறேன்னு எனக்கு தெரியலையே.
கேக்குறதுக்கு பதில் சொல்லு, யார் யா நீ?
போகும்போது பாத்திருந்தேன்னா புரிஞ்சிருக்கு, வரும்போது வழியில மடக்கி கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன்.
என்னையா அது மோமெல்லாம் சோறு?
சோறு பொங்கிட்டு இருக்கும்போது பானைக்குள்ள குதிச்சுட்டேன். அட போயா, அடிக்கணும்னு நினைக்கிறவன் கைய கழுவிட்டு வெத்தலை பாக்கு போட்டு சிகரெட் புடிச்சிட்டு அடிப்பான். நினைச்சா அடிச்சா முடிஞ்சு போச்சு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வழி எதுப்பா? அப்பா நீயும் போலீஸ் தானே, அங்க சொல்றத உன்கிட்டயே சொல்லலாமே. போலீஸே கொஞ்சம் இப்படி வாப்பா, தப்பா நினைக்காதப்பா, என் நிலைமை அப்படி நடக்க முடியல. பாப்பா வந்துரு போலீஸே, வா. காது கேக்குமா?
அண்ணே அண்ணே சிப்பா என்ன, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சண்ணே.
ஏய்,
பூசணிக்காய் விக்கிறதுக்கு இல்ல, வாங்கிட்டு போறேன்.
கூப்பிடல நில்றா.
யோ என்ன மிரட்டுற? ஆம்பளைய தனியா வர விட மாட்டேங்கிறீங்களே.
என்ன தெரியல?
தெரியல.
மரியாதையா இருக்கிற பணத்தை எல்லாம் கொடுத்துரு.
நீ என்ன கொடுத்தா வச்சிருக்க கேக்குறதுக்கு? யார் நீ?
நானா? நான் தாண்டா மம்பட்டியான். அனாவசியமா அடி வாங்கி சாகாத. மரியாதையா இருக்கிற பணத்தை எல்லாம் எடு.
இத கொஞ்சம் புடி.
எவ்வளவு இருக்கு?
இருபத்தஞ்சு பைசா இருக்கு.
இத வச்சுக்கிட்டு பாட்டு வேற கேக்குதா? பாட்டு
கொள்ளையடிக்கணும் பணக்காரங்களை போய் பாருங்க. என் முதலாளி கூட சந்தை முடிஞ்சு சாயங்காலம் நிறைய பணத்தோட பேச்சுப்பாறை வழியா வாராரு. அவரையெல்லாம் விட்டுட்டு எங்கள்கிட்ட வந்து கொள்ளையடிக்கிறீ என்ன?
நீ சொல்றது உண்மையா?
மம்பட்டியான்னு சொல்லிட்ட, அது தெரிஞ்சு நான் உங்ககிட்ட விளையாடுவேனா?
ஓ முதலாளி எந்த வழியா வருவாருன்னு சொன்ன?
இருளங்காட்டு பக்கமாத்தே பேச்சுப்பாறை, அது வழியா தான் வருவாரு. சாயங்காலம் போய் பாரு, நிச்சயம் வருவாரு. நெசமா நிறைய கிடைக்கும்னே.